நேற்று ஒருத்தவங்க என்கிட்ட சென்டர் கிளிப் கிட்ட கேட்டிருந்தாங்க. அதோட ஃபோட்டோ அமிச்சோடனே அவங்க வந்து லாஸ்ட்டில் வச்சுருக்கேன் இல்லையா, 6 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர் அந்த கிளிப்பை மட்டும் மார்க் பண்ணி இதில் ஒரு டிசைன் பண்ண முடியுமான்னு, நான் பண்ண ஒரு டிசைனே கிளிப் ஸ்டோன்ஸ் வச்சு பண்ணியிருப்பேன், அந்த டிசைன்ஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. பண்ண முடியாதுன்னு சொன்னேன். அப்போ இந்த கிளிப்பில் என்ன டிசைன் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இருக்கிற ஸ்டோன்ஸ் வச்சு ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு கேட்டாங்க. என்ன இவங்க நம்மளே கேட்டுட்ருக்காங்க, இவங்களே எதனா க்ரியேட் பண்ணலாம்ல அப்படின்னு யோசித்தேன். ஏன்னா நம்ம தான் ஸ்டோன்ஸ் கொடுக்குறோம், இந்த ஸ்டோன்ஸ் வச்சு எனக்கும் ஒரு நிமிஷம் இது ஸ்டோன்ஸ் வச்சு என்ன கிளிப் பண்ணும், என்ன டிசைன் பண்ண முடியும், லைனாக தான் ஒட்ட முடியும் இந்த கிளிப்பில். ஏன்னா இதில் வந்து 10 mm இல்லை, நமக்கு 8 mm அளவு தான் இருக்குது. 8 mm கூட இல்லை, 7 mm 6 mm தான் இருக்கும் போல். அந்த அளவுக்கு சைஸை வச்சு என்ன பண்ண முடியும், லைனாக தான் ஒட்ட முடியும் எல்லா ஸ்டோன்ஸையும். ஆனால் அது ஒரு டிசைனாக இருக்காது, லைனாக ஸ்டோன்ஸ் ஒட்டுற மாதிரி தானே இருக்கும். இவங்க திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, சரி நம்மளும் இந்த கிளிப்பில் அதிகமாக டிசைன் பண்ணல, ஏதாச்சும் டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவு எடுத்துகிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன், உங்களுக்காக நானே நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன், இந்த 6 சென்டிமீட்டர் கிளிப்பில் நான் உங்களுக்கு டிசைன் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 6 சென்டிமீட்டர் கிளிப் தான் இப்போ என்கிட்ட இருக்குது, 5 சென்டிமீட்டர் இல்லை. அதில் என்னென்ன டிசைன் என்னால் பண்ண முடியுமோ நான் ஒரு 5 டிசைன் இதில் பண்ணி காட்டுறேன். இன்னும் நிறைய டிசைன்ஸ் 5 சென்டிமீட்டர் 6 சென்டிமீட்டரில் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். ஏன்னா நம்மக்கிட்ட ஸ்டோன்ஸு இருக்கிறதே அந்தந்த அளவு தான் இருக்குது. அதில் என்னென்ன பண்ண முடியுமோ அடுத்தடுத்து நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருக்கா இல்லையான்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க இந்த சின்ன கிளிப்பில் என்னடா டிசைன் பண்ண முடியும்னு. உங்களுக்கு இந்த மாதிரி டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.